கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். டல்லாஸ் என்ற ஒரு தொலைக்காட்சியிலே பிரபலமாக விளங்கிய ஒரு நடிகை தனது பத்தொன்பதாவது வயதிலே ஒரு மிகப்பெரிய விபத்திலே சிக்கினாள். சன்னல் பின்னலாக நடந்த அந்த விபத்திலே அவள் அநேக காயங்களை பட்டு பிழைத்துக் கொண்டாள். அந்த காயங்கள் உள்ளானவைகளாய் இருந்தபடினாலே வெளியிலே சரீரத்திலே தெரியவில்லை. அவள் பிழைத்து வந்த பிறகு ஒன்று சொன்னாள், இந்த விபத்திற்கு பிறகு என் வாழ்க்கையிலே எல்லா ஒழுக்க நெறிகளும் மாறப்போகிறது, இனி புதிய வாழ்க்கையை வாழப்போகிறேன் என்று சொன்னாள். அப்பொழுது எல்லாரும் நினைத்தார்கள், அப்படியானால் இந்த நடிகை தொழிலை விட்டுவிட்டு அவள் ஒழுக்கமான செயல்கள் உள்ள நல்ல தொழிலுக்கு போக போகிறாள், ஒழுங்காய் நடந்து கொள்ளப் போகிறாள் என்று நினைத்தார்கள். ஆனால் அவள் வேறு விதமாக நடந்து கொண்டாள். இந்த உலகத்தை எப்படியாவது நன்றாக அனுபவித்து விட வேண்டும். பாவம் என்றும் புண்ணியம் என்றும் ஒன்றும் இல்லை, மறுமை என்ற ஒன்று இல்லை. எனவே பூமியிலே வாழும் வரை எவ்வளவு சந்தோஷமாக வாழ முடியுமோ எந்த தடங்களும் இன்றி அதை அனுபவிக்க வேண்டும். அதற்கு என்ன செலவானாலும் பரவாயில்லை, என்ன வரவு வந்தாலும் பரவாயில்லை, கடன் வாங்கி கூட நாம் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தாள். அப்படியே துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தனது முப்பத்தி ஆறாவது வயதில் பல்வகை நோய்வாய்ப்பட்டு அவள் இறந்து போனாள். ஆம், இந்த உலகத்திலே ஞானமுள்ள செயல்களை செய்தவர்கள் தங்கள் ஆத்மாவை காத்துக் கொள்வார்கள். தீமையை செய்கிறவர்கள், கடவுளின் மீது நம்பிக்கை வைக்காதவர்கள், தேவகுமாரன் தம் ரட்சிப்பை உதாசீனம் செய்தவர்கள் தங்கள் வழியின் பலனை அடைவார்கள். நீதிமொழிகள் ஒன்பது பன்னிரண்டு, நீ ஞானியானால் உனக்கென்று ஞானியாவாய், நீ பரியாசக்காரனானால் நீயே அதன் பயனை அனுபவிப்பாய். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது ஒண்ணு, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். யோனா ரெண்டு எட்டு, பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். நானோவெனில் துதியின் சத்தத்தோட உமக்கு பலியிடுவேன். ஆம், ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்பட்டவர்கள் தங்களுக்கு ஜீவனை கொடுத்த கர்த்தருக்கு நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவரை பற்றி கொண்டு அவரை நோக்கி திரும்பிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை ஆதாயப்படுத்திக் கொண்டார்கள். நித்திய ஜீவனை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்வார்கள். நீடித்த நாட்களால் கர்த்தர் அவர்களை திருப்தியாக்குவார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். நாம் புதிய வாழ்க்கை என்பது அவரை நோக்கிய ஒரு வாழ்க்கையாக வாழும்படிக்கு ஞானமுள்ள செயல்களை செய்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.